வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையருங்க. டூர் எஸ், ஒரு டி போர்டு வண்டி. travels ஓட்டுறதுக்கு உங்களுக்கு பக்காவான வண்டிங்க. நல்ல ஸ்பேஸ் இருக்கும். 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு நீங்கள் 1 லட்சம் மட்டும் முன்பணம் கட்டினா போதும். மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window power window, central lock with remote key, dual air bag, ABS பிரேக்கோட வந்துடும். வண்டியில் ஃபுல் ஆப்ஷன் இருக்குது. ரிமோட் கீ எல்லாமே இருக்குது. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையரு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 3 மாதத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 3 மாதத்துக்கு லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக அடுத்த 3 மாதத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ நீங்கள் வண்டியை எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் travels க்கு ஓட்டலாம். travels க்கு ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூரில் இருக்குங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் 81,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே அடுத்த 3 மாதத்துக்கு லைவில் இருக்குது. நீங்கள் வாங்கி அப்படியே travels க்கு ஓட்டலாம். ஒரு travels க்கு ஓட்டுறதுக்கு பக்காவான வண்டி. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். மீதம் உள்ள 2 டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூரில் இருக்குது. திருப்பத்தூரில் பார்த்தீங்கன்னா அந்த தருமபுரி மெயின் ரோட்டில் அந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கினோடனே கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்குது. அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்குது. நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. குவாலிட்டியான வண்டி. 2022 மாடல் பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 7 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வெறும் 1 லட்சம் மட்டும் கேட்டுங்க. மீதி 6 லட்ச ரூபாய் உங்களுக்கு பேங்க்லேயே கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். 7 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு 6 லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல வண்டி மக்களை நேரில் வந்து பாருங்கள். என்ன டவுட்னாலும் நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. Maruti Suzuki Swift Dzire Tour S 2022 model.